அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. முருகா அரியது கேட்டோம் இல்லையா? மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு. மானிடராய் பிறத்தல் மட்டும் பிரயோஜனம் இல்லப்பா. மானிடர் மானிடராய் இருக்கணும். என்னன்னா சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நித்தம் நடையும் நடைப்பழக்கம், தயை நட்பு தயை கொடை இவை யாவுமே பிறப்பால வரணுங்கிறா. தயை, அந்த பண்பும் அன்பும் தயவு இருந்தா தான் அது மனுஷனே ஒழிய மற்றபடி மனுஷன் சொல்றதுல அர்த்தம் இல்லப்பா. தயவு என்னைக்கு இருக்கணும், என்னைக்கும் கொடை கொடை இருக்கணும், தர்மம் தர்மம் இருந்தா தான் மனுஷன். அதனால ரொம்ப அரிது அது. அதே மாதிரி கொடியது இனியது ஏகாந்தம் இனியது. கொடியது அன்பில்லா பெண்டிர்னா, அன்பில்லாத பொம்னாட்டி இருக்காளுன்னு அவ ரொம்ப கொடியது. அதை விட கொடியது என்னன்னா அவ கையால உணவு சாப்பிடுற பாருங்க, அன்பில்லாம சாப்பாடு போட்டா அது பெரிய கொடியது இல்லையா? சரி பாட்டி, நீ அரியது எல்லாமே சொன்ன, புதியது எது? என்றும் புதியது பாடல் என்றும் புதியது முருகா உன்னை பாடும் பொருள் நிறைந்த பாடல் என்றும் புதியது. முருகா உன்னை பாடுற பாட்டு தான் எப்பொழுதுமே புதியது, நீ எப்போதுமே புதியவனப்பா. நெல்லிக்கனி கொடுத்தானோன்னு நம்ம அதியமான் எதுக்காக நீ எப்பவும் இளமையாவே இருக்கணும் அப்படின்னு நெல்லிக்கனி கொடுத்தான். அதே மாதிரி என் அப்பா முருகன் என்றுமே புதியது, அவனை பாடுற பாட்டு எப்பொழுதுமே புதியது, அவன் எப்பொழுதுமே புதியது. ஔவையார்கிட்ட எப்போதுமே அவன் குழந்தையாவே தோன்றான். அதனாலதான் ஔவையே பார்த்து முருகனை பார்த்து நீ ஞானப்பழம்னு சொன்னான். அதனால தான் அவனை கிழவன்னு நான் சொன்னேன். கிழவன்னா தலைவனோ, எதனால தலைவன்? சித்தர்களுக்கெல்லாம் தலைவன் அவன், தமிழுக்கெல்லாம் தலைவன், தலைவனுக்கெல்லாம் தலைவன் என் அப்ப முருகன். அதனால அவனை கிழவன்னு சொன்னான். யாரு? ஔவையார். ஞானப்பழம்னா ஞானப்பழம்னாலே அதே தானே. அதனால அவ எப்பொழுதுமே குழந்தை வடிவமாமே முருகனை பார்க்கறதுனால ஞானப்பழம்னு சொன்னா. நீ ஞானப்பழம்னா ஞானப்பழத்தை பிழிந்து, ஞானப்பழத்தை பிழிந்து ரசமன் விழொரு நான் உண்ணமும் கொடுத்த.